ஆனா எனக்கு ஒரு தேவை போட்டிருந்தேன். எப்படி தெரியுமா, கார்ல கொடியை கலத்துட்டு சொன்னாங்க, நீங்க Annamalai-ஐ மாத்தினா முப்பது வருஷம் நம்ம பின்தங்கி தான் போகணும்,
பாஜக மாநில தலைவர் Annamalai-ஐ மாற்றம் செய்ததற்கு பெண் ஒருவர் கொதித்து பேசும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
நீங்க போகக்கூடாது. தமிழ்நாட்டுல எவன் ஓட்டு கேட்டு வந்தாலும் தொடப்பக்கட்டை தூக்கி நாங்க நிற்போம். மாநில தலைவரை மாத்துனது Annamalai-ஐ மாத்துனது. அதனால எவனுக்கும் ஓட்டு கிடையாது. இவரு இனி வேலைக்கே போனா எங்களுக்கு பொறுப்பும் வேண்டாம். இனி எந்த கட்சி மீட்டிங்கும் ஆளும் கேட்காங்க. நம்ம எதுக்கு போனோம், போகவே வேண்டாம். அந்த கட்சியை. ஆனா எனக்கு ஒரு தேவை போட்டிருந்தேன். எப்படி தெரியுமா, கார்ல கொடியை கலத்துட்டு சொன்னாங்க, நீங்க Annamalai-ஐ மாத்தினா முப்பது வருஷம் நம்ம பின்தங்கி தான் போகணும், மேல வரவே இல்லை. அந்த மூணு வருஷத்தோட வளர்ச்சியை மொத்தமா கீழே தள்ளிட்டாரு. எதுக்கு தேவையே இல்லை. பிஜேபிங்கிற ஒரு கட்சியே தூக்கி மாத்துறதுக்கு பிளான் பண்ண மாதிரி தூக்கி போட்டுட்டாங்க. சி கட்சி ஓட்டே போடாங்க வேண்டாம், எவனுக்கும் ஓட்டு போடக்கூடாது, எந்த கூட்டத்துக்கும் போகக்கூடாது. எவ்வளவு வளர்த்து விட்டாரு அந்த மனுஷனுக்கே கட்சியில ஒரு இது இல்லைன்னா என்னத்துக்கு அந்த கட்சி தேவையே இல்லை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News subscribe பண்ணுங்க.